பாரத தேசம்ங்கிறது ஆர்யாவர்த்த தேசம், ஆ சேது ஹிமாச்சலம், இது ஒரு சிறந்த கர்ம பூமி. இந்த கர்ம பூமியிலே பிறந்து எவன் கர்மங்களை சரிவரச் செய்கிறானோ ஆச்சாரியனிடத்தில் அண்டி துவய மகாமந்திரத்தை பெத்துனுட்டானால் அது ஒரு சிறந்த பொக்கிஷம் கையில் கிடைத்தா போலே. கார்த்தாலேந்து ராத்திரி வரைக்கும் ஜப்தவ்யம் குரு பரம்பரையும் துவயமும் விடாம துவயத்தை வாயார சொல்லிட்டு இருக்கணும். குரு பரம்பரை அந்த துவயத்தை நமக்கு கொடுத்துருக்கோம் இல்லையோ, அந்த குரு பரம்பரைக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இனி துவயத்தினுடைய அர்த்தத்தை ஆண்டாள் எப்படி சொன்னாள்னு பார்க்கலாம். இன்றைய நாள் பாசுரம்: சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள்களாய் பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப் பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்று என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற அற்புத பாசுரம். பாசுரார்த்தம் என்னன்னு பார்த்துருவோம். சித்தஞ்சிறுகாலை வந்தோம், ரொம்ப சீக்கிரம் எழுந்து வந்துட்டோம். சிற்றஞ்சிறுகாலை, காலை சிறுகாலை சிற்றஞ்சிறுகாலை. காலை 6 மணின்னு வச்சுங்கோ, சிறுகாலை 5 மணின்னு வச்சுங்கோ, சிற்றஞ்சிறுகாலை 4 மணி. அவ்வளவு சீக்கிரம் எழுந்து வந்துட்டோம். சிற்றஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்து, இப்படி ஒன்றா வச்சுப்போம். காலை எல்லே இளங்கிளியேன்னு வச்சுங்கோ, சிறுகாலை நோத்து சுவர்க்கம்னு வச்சுங்கோ, சித்தஞ்சிறுகாலை புள்ளும் சிலம்பினான்னு வச்சு விடுங்க. ஏன்னா காலை பொழுதுன்னா 15வது பாட்டும் போது கொஞ்சம் நாழியாக இருக்கும் இல்லையோ. 10ஆம் பாட்டுக்கு சிறுகாலைன்னு வச்சுக்கலாமா? 6ஆம் பாட்டுக்கு சித்தஞ்சிறுகாலைன்னு வச்சுக்கலாமா? 6ஆம் பாட்டில் 4 மணிக்கு எழுப்ப ஆரம்பிச்சிருந்தா தானே நீராடுறதுக்கு கூட்டின்னு போக முடியும். சித்தஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து வந்தோம், நீ வர பிராப்தமாக இருக்க நாங்கள் உன்னை தேடி வந்தோம். வந்து உன்னை சேவித்து உன் திருவடிகளை பணிந்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய், உன் திருவடிகளிலே போற்றி போற்றின்னு அதனுடைய பெருமையை பாடுவதே புருஷார்த்தமாக வந்திருக்கிறோம். உன் பொற்றாமரை அடியே போத்தும் பொருள்களாய், போற்றும் பொருள் போற்றுவதே பிரயோஜனம். ஆனால் மருட்சி போற்றும் பொருள்களாய்னு சாதிக்கிறாள். இப்போ இந்த 29வது பாசுரத்தில் திருவடியை பற்றி சொல்லுகிறாள். பிரபந்தம் ஆரம்பிக்கிறச்சே 2ஆம் பாட்டிலே பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடின்னு ஆரம்பிச்சுது. இப்போ சித்தஞ்சிறுகாலை வந்துன்னை சேவுத்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய், அடியில் தொடங்கி அடியில் முடிச்சுட்டா. ஆரம்பம் முதல் பாட்டுக்கு அடுத்த பாட்டில் திருவடி பிரஸ்தாபம், 30ஆம் பாட்டுக்கு முன் பாட்டில் திருவடி பிரஸ்தாபம். ஆக கணக்குப்படி பார்த்தா 2 29 அப்படின்னு சேர்த்து பார்த்துடலாம். இங்கேயும் திருவடி தான், அந்த இடத்துலையும் திருவடியில் தான். பெருமான் திருவடிகளில் தான் பிரபந்தம் தொடங்கித்து அவர் திருவடியிலேயே பிரபந்தத்தை முடிச்சு விட்டாள். உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. பெருமான் என் செய்தார்? நீங்கள் ஏதோ வந்து வந்து பிரார்த்திச்சுட்டே இருக்கீங்களே, எங்கிட்ட எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். நாங்கள் ஒன்றும் வாங்கிக்கிறதுக்கு வரல, நாங்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்னு இப்போ ஆண்டாள் சொல்கிறா. உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் கேள், நாங்கள் எதுக்கு வந்திருக்கோங்கிறதுக்காக கேள். இந்த கீழே 26வது பாசுரத்திலேயே மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல்னு ஒரு தடவை வந்தது. இதுக்கு தான் அன்றைக்கே சொன்னேன், அவர் அப்பப்போ பராக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவார்.
அதை தட்டி தட்டி ஆண்டாள் நான் என்ன சொல்கிறேன்னு கேளு கேளுன்னு சொல்லிட்டே இருப்பேன். பராக் பார்க்கறதுன்னா நம்மாட்டம் எங்கேயோ வேடிக்கை பார்க்கறதில்ல, அவர் பண்ணுறது ஆண்டாளையே பார்க்க ஆரம்பிச்சிருவான் பெருமான். இப்படி ஒரு பக்தி, இப்படி மற்றத்தில் லௌகிக்கத்தில் வைராக்கியமா, நம்ம இடத்துல இத்தனை ஆர்த்தியோடு ஒரு ஆண்டாள் வந்திருக்காளேன்னு அவள் திருமேனி அழகை பெருமான் அனுபவிக்க ஆரம்பிச்சுடுறார். அதனால தான் அப்பப்போ தட்டி கேளாய் சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த பெற்றம் மாடுகன்றுகள், பெற்றம் மேய்த்து மாடு கன்றுகளை மேய்த்து உண்ணும், அதனால கிடைக்கிற ஸ்வல்பத்தை கொண்டு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்க முடியும் இடைக்குலம். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ, நித்தசூரிகள் நாயகனான நீ அல்ல, அயோத்தியா நகரத்து சக்கரவர்த்தியான நீ அல்ல, திருப்பாற்கடல்ல பிரம்மாதி தேவர்களுக்கு சேவை சாதிக்கிற நீ அல்ல, பெற்றம்மை துண்ணுங்குலத்தில் பிறந்த நீ. அப்படின்னா நீ எங்களை தேடின்னு வந்துட்டேன்னு அர்த்தம். நாங்கள் ஒன்றும் வைகுண்டத்தில் தேடின்னு வரலையா, அங்கே நித்தியசூரிகளுக்கு சேவை. நாங்கள் திருப்பாற்கடலில் தேடின்னு வரலையே, தேவர்களுக்கு சேவை. நாங்கள் அயோத்தியில் தேடின்னு வரலையே, வசிஷ்ட விஸ்வாமித்திரர்களுக்கு சேவை. நாங்கள் தேடின்னு வந்தது எங்களை என்ன நீ தேடின்னு வந்திருக்காய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. குற்றேவல் கைங்கரியங்கள், குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. எங்களிடத்தில் நீ கைங்கரியம் கொண்டு தான் ஆக வேண்டும். இற்றை பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா. இன்று நீ கொடுக்கறத நாங்கள் ஏற்றுக்கிறதுக்காக வரல. இற்றை பறை கொள்வான் அன்று, நாங்கள் கொள்வான் அன்று நீ கொள்ளாமல் போகாது. நீ கொள்ளாமல் போகாது, வாழ்ந்து தான் ஆகணும். நாங்கள் கொள்வான் அன்று கையேந்த வரலே, அப்போ நாங்கள் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம், நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இற்றை பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எற்றைக்கு மேழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு தோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம். ஆக இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இது மூணாவது தரம் கோவிந்த நாமம். முதல் தரவு 27வது பாசுரத்திலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அடுத்தது நேற்றைய பாசுரத்திலே குறவொன்னுமில்லாத கோவிந்தா. இன்னைய பாசுரத்திலே இற்றை பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும். இந்த சம்பந்தம் இன்றோடல்ல, ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உன்னோடே சம்பந்தப்பட்டிருக்கிறோம், உனக்கு மட்டுமே ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாத்து, ஏனைய இடத்துல எங்களுக்கு இருக்கிற ஆசையெல்லாம் தவிர்த்து விடு. கைங்கரியம் பண்ணும்போது அது எங்கள் ஆனந்தத்துக்காகங்கிற எண்ணம் கூட வந்துடக்கூடாது. அது உன் ஆனந்தத்துக்காக கைங்கரியமாக ஆக்கி கொடு, மற்ற நம் காமங்கள் மாத்து ஏலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். இது துவயத்தினுடைய உத்தரவாக்கியார்த்தம்.